என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கு சென்று சேரும் வகையில் திமுக நிர்வாகிகள் திறன்பட செயல்பட வேண்டும். பொது உறுப்பினர் கூட்டத்தில் தெற்கு பொறுப்பாளர் அமுதபாரதி வேண்டுகோள். கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி தெற்கு நகரத்திற்கு உட்பட்ட 17 வார்டுகளிலும் பொது உறுப்பினர்கள் கூட்டம் பொறுப்பாளர் அமுதபாரதி தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், தமிழக மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்ட திட்டங்களை தீட்டி தமிழக முதல்வர் செயல்படுத்தி வருகிறார். அவர் கொண்டு வரும் திட்டங்கள் அனைத்தும் தரப்பு மக்கள் பயன்பெறும் வகையில் திமுக நிர்வாகிகள் ஒவ்வொரு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் மூலமாக அரசின் திட்டங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். செப்டம்பர் 15 அண்ணா பிறந்தநாள் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த குடும்பங்கள் கூடி மண் மொழி மானம் காப்பதற்கான உறுதிமொழியை முன்மொழிய வேண்டும் என்றும், வருகின்ற செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழா நமது குடும்ப விழா குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள வேண்டும் என்றார். இக்கூட்டத்தில் கோவை தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளர் சதீஷ், நகர கழக துணைச் செயலாளர் தர்மராஜ் நாச்சிமுத்து, நகரமன்ற உறுப்பினர்கள் செந்தில், செயலாளர் நாகேந்திரன், 17வது வார்டு அவைத்தலைவர் வீடியோ காமராஜ், ஆறுமுகம், லோகு உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பூத்துக்கு ஓரிடத்தில் கட்டாயம் ஒவ்வொரு பூத்திலும் ஒரு இடத்தில் 5 உறுதிமொழிகளை ஏற்று நாம் சற்று நாட்களுக்கு முன்னால் பணிகளை முடித்துக் கொடுத்த ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்களை அழைத்து குறைந்தபட்சம் 100 பேர்களாவது நின்று 5 உறுதிமொழிகளை எடுக்க தலைமை உத்தரவிட்டுள்ளது. அந்த உறுதிமொழிகளை உங்களுக்கு அனுப்பியுள்ளோம். இருந்தாலும் இவர்கள் மத்தியில் ஒரு முறை வாசித்து காட்டி விடுகிறேன். சூரியனில் வாக்களிக்கிற இந்த பொதுமக்களுக்கு இந்த ஆண்டு வருகின்ற 2026 பொள்ளாச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துக்குள் செல்வார் என்ற இந்த நேரத்தில் உறுதிமொழி ஏற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.